இன்பம் ஒருவர்க்கு இயல்பாகும், துன்பம் பிறர்க்கு உரைப்பான் இல். குறளின் அர்த்தம், பிறரின் துன்பம் போக்குவதே மிக சிறந்த தர்மம் என்கிறார். இன்று தாயாம் திருஅவையானது கல்கத்தா நகர் புனித அன்னை தெரசாவின் விழாவை கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்திலே பிறரின் துன்பத்தை போக்கிய ஒரு மிக சிறந்த தாயாக, அன்னையாக விளங்குகிறார் கல்கத்தா நகர் அன்னை தெரசாள். அவர் லொரோட்டா சபையிலே ஒரு ஆசிரியராக பணியாற்றி கொண்டிருந்த அவர் கல்கத்தா நகரிலே அங்கே பாதிக்கப்பட்ட ஏழைகள், அனாதைகள், கைவிடப்பட்டவர்கள், தொழுநோயினால் பாதிக்கப்பட்டவர்கள், உடல் நோயினால் துன்புறக்கூடிய எல்லா மனிதர்களையும் கண்டு அவர்களின் துன்பத்தை போக்குவதற்காக தன்னுடைய வாழ்வை முழுவதையும் அவர் அர்ப்பணித்தவராக இருக்கின்றார். இன்று நாம் அதே வேளையிலே செப்டம்பர் 5ஆம் தேதி ஆசிரியர் தினத்தை கொண்டாடக்கூடிய இந்த தருணத்திலே ஆசிரியர் அறவாழ்வை மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். ஆனால் நம் அன்னை தெரசாள் தன்னுடைய வாழ்விலே அந்த அறத்தை வாழ்ந்து காட்டியவராக இருக்கின்றார். எப்படி என்று பார்க்கின்ற பொழுது கருணை, சேவை, மனிதநேயம் ஆகியவற்றை தன்னுடைய வாழ்வாக கொண்டார். அவர் உலகுக்கு வாழ்ந்து காட்டிய ஒரு மிக சிறந்த ஆசிரியராக இருக்கின்றார். அவரின் வாழ்வே நமக்கு ஒரு மிகப்பெரிய பாடமாக இருக்கிறது. அவர் பசித்தவருக்கு உணவளித்தார், நோயற்றவருக்கு ஆறுதலாக இருந்தார், பரிதாபப்பட்டவருக்கு அரவணைப்பை கொடுத்தார், துன்பத்தில் இருந்தவர்களுக்கு அவர்களுடைய துன்பத்தை நீக்கி அவர்களுக்கு புதிய வாழ்வை கொடுத்தார். சாகும் தருவாயில் இருந்தவர்களை அவர் சந்தித்து அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்து அவர்களுடைய வாழ்விலே ஒரு புதிய ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தார். ஆம், இந்த நாளிலே நாமும் நம்முடைய வாழ்விலே நாம் பிறர் துன்பத்தை போக்கக்கூடியவர்களாக, நம்முடைய வாழ்வே ஒரு வாழ்க்கை பாடமாக மாற அன்னை தெரசாளை போன்று, திருக்குறள் கூறுவதை போன்று பிறர் துன்பத்தை நீக்க நாம் நம்மால் இயன்ற உதவியை செய்வோம். அதன் வழியாக நாம் கடவுளின் நிறைவான அருளை இந்த நாளில் பெற்றுக்கொள்ள முடியும். அதற்கு தேவையான அருள் வேண்டி இறைவனை நோக்கி நாம் மன்றாடுவோம்.